ஆக்சுவலாக இவர் அமெரிக்காவுக்கு போயிருக்கும் போது மாட்டுப் பண்ணையை போய் பார்த்துட்டு வந்து நம்ம நாட்டில் எல்லாரும் மாடு மேய்க்கிறன்றாரு. அது தெரியுமா இல்லையா உங்களுக்கு? அமெரிக்காவுக்கு போனார் இல்லைங்க, அப்போ போகும்போது ஒரு மாடு 65 லிட்டரு பால் கறக்கும். அதை தான் நான் கொண்டு வந்து சேலத்தில் வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போட போகிறேன், அதுக்கு வந்து மரபணு பண்ண போகிறேன். இருக்கிற பாலை இங்கே குடிச்சிட்டே ஏற்கனவே நோய் தாங்க ஏழலை. இவர் அமெரிக்காவில் போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்து பாலை குடிக்க சொன்னவர். அப்போ இங்கே இருக்கிறவங்களை படித்தா என்ன, படிக்காட்டா அவருக்கு என்ன? இங்க இருக்கவங்க படிக்கிற பற்றிலாம் அவளுக்கு கவலை இல்லை. மாடை மேய்க்கிறது நம்ம சீமான் சார் சொல்கிற மாதிரி தான் அவரும் சொல்ல போறாரு. மாடை மேய்ங்க ஆடை மேய்ங்க, நான் போய் அமெரிக்காவில் போய் மாடை பார்த்துட்டு வந்தேன்டாரா இல்லையா? அந்த அறிக்கையை ஒரு வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி எடுத்து பாருங்க. அவர் மாடு மேய்க்கிறது தான் 10 பேர்த்தி பார்த்துட்டே வந்தார் அமெரிக்காவில் போய். அது அவங்க கட்சி தானே. இப்போ கீழே இலை இருக்கு, மேலே தாமரை இருக்கு, ரெண்டும் ஒன்று தானேங்க. நேற்று கூட கொடியை கூட மாற்றி போட்டார் பார்த்தீங்களா இல்லையா? சிகப்பு வெள்ளை கருப்புன்னு வந்துருச்சு, மாற்றி போட்டுட்டாரு. அதனால இவங்களை போய் பேசி என்ன செய்ய, ஒரு பிரயோஜனம் இல்லை. அவருக்கு RSS பிஜேபியோட சித்தாந்தம் அவர்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு திராவிட சித்தாந்தங்கள்லாம் கிடையாது. ஏன்னா மதுரையில் நடந்த மாநாட்டில் கூட அண்ணாவை இழிவுபடுத்தினா அவருக்கு என்ன, பெரியாரை இழிவுபடுத்தினா அவருக்கு என்ன? அவருக்கு வந்து அந்த சித்தாந்தம் இருக்கும்போது அதை பற்றி அவர் யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவர் பேசுகிற எல்லாமே கரெக்ட் தான். ஏன்னா அந்த சித்தாந்தத்தில் இருக்கனால அவர் பேசுகிறது கரெக்ட் தான்.